Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு முக்கியமான அறிவிப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் கவர்மெண்ட்லேருந்து மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வருடந்தோறும் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணுங்கிற வகையில் மக்களுக்கு நிறைய விதமான ஒரு பரிசு பொருட்களை நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து வரக்கூடிய 2025லையும் என்ன பரிசு தொகுப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நிலைமையில இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலையும் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வராது, எந்த அட்டைதாரர்களுக்கு வராது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த பொங்கல் பண்டிகை சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அரசாணை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் என்னென்ன தெரியப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்னென்ன பொருட்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் மூணே விதமான ஒரு பொருட்கள் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை இருக்க போகுது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு முழு கரும்பு அந்த பரிசு தொகுப்பில் இருக்க போகுது. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 விதமான பரிசு பொருட்கள், 24 விதமான பரிசு பொருட்கள்னு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து இப்போ வெறும் மூணே பரிசு தொகுப்பு தான் இப்போ கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 2,20,00,000 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்பங்களுக்கும் இது கொடுக்க போகிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது 1000 ரூபா ரொக்க பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜியோவில் இந்த ரொக்க பணத்தை பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபா ரொக்க பணங்கிறது யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு 249 ரூபா 76 கோடி வந்து பார்த்திங்கன்னா செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது அதோட சேர்த்து இந்த 3 பரிசு தொகுப்போடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இலவச வேட்டி சேலைகளும் வழங்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அதில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுறதுக்கான ஒரு ஏற்பாடு வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கொடுக்க போகிறது 3 பரிசு தொகுப்பு தான் கொடுக்க போகிறாங்க. அந்த 3ல் பச்சரிசி கொடுக்க போகிறாங்க, சர்க்கரை அப்புறம் முழு கரும்பு மட்டும்தான் இருக்க போகுது. அதோட வேட்டி சேலை இப்போ வரக்கூடிய பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றமான ஒரு விஷயம்னா இந்த 1000 ரூபா கொடுக்காம அதை ஸ்டாப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மக்களுக்கிடையே ஒரு வருத்தத்தையும் ஒரு கோபத்தையும் தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட மக்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு 1000 ரூபா ரொக்க பணம் பரிசு தொகுப்போட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன அடுத்த ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே போல் வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சா நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.